சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
தனுசு ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 27, 2025. மூலம் மாற்றம் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று பல்வேறு மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய நாள். சில மாற்றங்கள் உங்களுக்கு இனிஷியலி சிரமமாக தோன்றினாலும் நீண்ட கால நன்மை தரக்கூடியவை ஆகஸ்ட் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். புதிய பணியிட மாற்றங்கள் ஏற்படலாம். தொழிலில் முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்படலாம். வியாபாரத்தில் புதிய கூட்டாளர்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. திட்டமிட்ட நடவடிக்கைகளால் முன்னேற்றம் காணலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் நல்ல முடிவுகளாக அமையும். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பது நல்லது. காதல் உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உடல் நலம். உடல் நலத்தில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம். மருத்துவ ஆலோசனை பெறலாம். உணவு முறையில் கட்டுப்பாடு அவசியம். மொத்தத்தில் மாற்றங்களை சரியாக எதிர்கொண்டால் இன்று நல்ல பலன் கிடைக்கும். பூராடம் தேவைகள் பூர்த்தியாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று அவர்களின் தேவைகள் பூர்த்தியாகும் நாள். நீண்ட நாட்களாக விரும்பிய விஷயங்கள் இன்று நிறைவேற வாய்ப்பு உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரம். வேலைக்கான முன்பணம் அல்லது சம்பள உயர்வு கிடைக்கலாம். தொழிலில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கலாம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் செலவுகள் இருக்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் சிறப்பு மிக்க நாள். உடல் நலம். உடல் நலம் பலமாக இருக்கும். ஆற்றல் அதிகரிக்கும். மனநிலை உற்சாகமாக இருக்கும். மொத்தத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் நிறைவேறும் நாள். உத்திராடம் மதிப்புகள் மேம்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று அவர்களின் மதிப்பு, கௌரவம் அதிகரிக்கும் நாள். சமூகத்தில், தொழிலில் உங்கள் பெயர் உயரும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழிலில் உங்கள் திறமையை நிரூபிக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் செயல்களை பாராட்டுவார்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களை ஆதரிப்பார்கள்.
காதல் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி காணலாம். உடல் நலம், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உணவில் சமநிலையை கடைபிடிக்கவும். மொத்தத்தில் உங்கள் மதிப்பும் கௌரவமும் அதிகரிக்கும் ஒரு சிறந்த நாள். பிப்ரவரி 27, 2025 அன்று தனுசு ராசியில் பிறந்த மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்களுக்கான பலன்கள். மூலம் மாற்றங்கள் ஏற்படும். அவற்றை சரியாக சமாளித்தால் நல்ல பலன் கிடைக்கும். பூராடம் தேவைகள் பூர்த்தியாகும், எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். உத்திராடம் மதிப்பு, கௌரவம் உயரும், தொழில் மற்றும் சமூக வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.